சஷ்டி விரதத்தை முறைப்படி முடிப்பது எப்படி என்று தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். விரதம் முடிந்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள். பொதுவாக கந்த சஷ்டி விரதம் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு மாலை வேளையில் நிறைவு செய்யப்படும். சிலர் மறுநாள் திருக்கல்யாணம் முடிந்த பிறகே விரதத்தை முடிப்பது வழக்கம். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நாளின் இறுதியில் அல்லது மறுநாள் காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு அலங்காரம் செய்யுங்கள். முருகனுக்கு திருவிளக்கு ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். முருகனின் படத்திற்கு முன் சட்கோணக் கோலம், அதாவது 6 முனை நட்சத்திரக் கோலம் வரைந்து அதன் மீது 6 அகல் விளக்குகளை ஏற்றி வழிபடலாம். இது மிகவும் விசேஷமான ஒரு வழிமுறை. ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பது மிகவும் நல்லது. மேலும் கந்தசஷ்டி கவசம் போன்ற முருகனுக்குரிய துதிகளையும் பாராயணம் செய்யலாம். விரதத்தை நிறைவு செய்யும் போது முருகனுக்கு பிரசாதம் படைப்பது அவசியம். இதில் பால் சம்பந்தப்பட்ட ஒரு உணவு மற்றும் இனிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு உணவு கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். உதாரணமாக பால் பாயசம், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை வைக்கலாம். அன்றைய தினம் இரவு அல்லது மறுநாள் காலையில் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யும் பொழுது பச்சரிசி சாதம், தயிர் சேர்த்து, ஆனால் வெங்காயம், பூண்டு சேர்க்காமல் முதல் உணவாக எடுத்துக்கொள்வது வழக்கம். விரதம் முடிப்பதற்கு முன் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்குச் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்வது மிகவும் சிறந்தது. முடிந்தால் கோவிலில் மாவிளக்கு ஏற்றி வழிபடலாம். வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் ஆகியோர் அவரவர் உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரத முறைகளை தளர்த்திக் கொள்ளலாம். மிகவும் முக்கியமாக விரத காலத்தில் முழு மனதுடன் முருகப்பெருமானை நினைத்து பக்தியோடு இருப்பதுதான் முழு பலனைத் தரும்.